நாள் ஒரு மண்டலம் நம்ம விரதம் இருந்து சுவாமியையும் அந்த குளத்தையும் சுத்தி வந்தாங்கனாக்கா இருக்கிற நோய் நம்மளுக்கு நொடி, குழந்தை இல்லாதவங்க எல்லா பாக்கியமும் கிடைக்கும்.
எல்லாம்
இது வந்து நான் சொல்றேங்க, ஆதியிலிருந்து சொல்லியிருக்காங்க.
ஆறு ஐயா.
ஓலைச்சுவடியிலையும் எழுதி வச்சிருக்காங்க.
ஓலை
இது நடந்ததாகவும் ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காங்க. அதனால வந்து சுகநாதீஸ்வரர் அப்படின்னாவே சுகம்.
சுகம்.
இவர்கிட்ட வந்தாவே யாருமே சுகமா தான் போவாங்க எல்லாருமே.
ம். சரி ஐயா.
அதாவது சனி மூலையில வந்து உக்காந்துட்டாரே தவிர இவரை வந்து யாரும் எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஆமாம், சனி
ஆ, அதான்
அதனால வந்து அப்படியே நிற்கும் சுவாமி. நல்லா ஒரு ஒரு டைம்ல சுவாமியே பேசிக்கிறார்,
செய்வாங்க, இனிமே நல்லா இருக்காங்க.
ஆ
சாமியே நேரடியா பேசியிருக்காரு. ஆளும் திட்டலாம். அதாவது ஒரு குருக்கள் பண்றாரு, பண்ணும்போது என்ன பண்ணிட்டாரு, குடம் தவறி விட்டாரு. அப்ப இருந்த ஒரு தர்மகர்த்தா தலையில எழுந்து அடிபட்டுதான், எழுந்து டக்குன்னு அடிபட்டுதான் தர்மகர்த்தா தலையில. மறுநாள் காலைல கட்டுப்பட்டு வர்றாரு தர்மகர்த்தா. என்னன்னு கேட்கிறாரு ஐயர், என் தலையில என்னன்னு தெரியலையா, நான் நல்லா தான் இருந்தேன், தலையில அடிபட்டுச்சு அப்படின்னாரு. உடனே சொல்லிட்டார் ஐயர், ஒன்றும் இல்லை சுவாமி, நான் குடம் விட்டுட்டேன். குடம் விட்ட உடனே இதே இடம் தான் சுவாமிக்கு நெத்தியில பட்டுச்சு, அதே மாதிரி உங்களுக்கும் பட்டுருக்குது அப்படின்னு சொன்னார். ஓ, நீ பண்ணவேடா, நீ பண்ண தப்பு எனக்கு வந்துச்சு தெரிஞ்சுதாங்க.
ம்.
ஒரு தடவை சுவாமியே ஒருத்தர் தர்மகர்த்தா, அப்போ இருந்த தர்மகர்த்தா வந்து நின்று இருந்தார். அப்பெல்லாம் ராந்தர் லைட் தான், அது எடுத்துன்னு வந்து நின்று இருந்தார்.
ஆ
நின்று இருக்கும்போது, இன்னும் கோயில் திறக்கிறதுக்கு ஆறாயிடுச்சு, கோயில் திறக்கிறதுக்கு ஐயர் வரல அப்படின்னு சுவாமி இருந்து அங்க கேட்டுக்கிறார், தர்மகர்த்தாவை கேட்டுக்கிறார்.
சாமியா
தர்மகர்த்தா வெயிட் பண்றாரு, இன்னும் ஐயர் வரலையான்ட்டு.
மனசுனால
டே ஆறே ஆயிடுச்சுடா, இன்னும் வந்து கோயில் திறக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு சாமியே வந்து அவரு கேட்டுக்கிறார்.
இன்னும் கோயில்
அவர் எவ்வளவு இது பாருங்க, அவருக்கு எவ்வளவு பற்று இருந்தாக்கா இவர் வந்து அவரை கேட்டிருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி நேரடியா பேசுறதுக்கு நம்ம கிட்ட யாரும் பேசுறதுக்கு இல்லை.
பேச இல்லை இல்லை, ஆமாம்.
அந்த மாதிரி சொல்றேன் நான். அதாவது அப்படி பேசக்கூடிய ஆள் வந்து சுகநாதீஸ்வரர், சக்தீஸ்வரர், நேரா பேசக்கூடிய ஆள், சும்மா சக்தி எதுவும் இல்லை. அதாவது குழந்தையிலேருந்து வந்து
ஆறு ஐயா, ஆறு.
இருக்கு.
ம், அதான் பாலாறு சர்வநாதி.
பாலாறே இருக்குது, சர்வ நதியும் இருக்குது. சர்வ நதின்னு தான் பாலாறு.
ம்.
அது அந்த ஓடையில அச்சின்னு வந்தவங்க தான் ஒருத்தர் இருக்காங்க.
அப்பா தான் எங்களை கொண்டாந்து விட்டார் ஐயா. நீங்க
அம்மனா வந்து விளக்குல வந்தவங்க விளக்கா தம்மன்ட்டு ஒருத்தர் இருக்காங்க. நம்ம ஊருக்கு கிராம தேவையில்லை. அவங்க காலனியில் எடுத்துனாங்க.
ம்.
காலனி ஜனங்க வந்து அதை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா, விளக்கு மட்டும் அந்த ஆற்றுல அடிச்சுன்னு வந்தது.
விளக்கு மட்டும் அந்த ஆறுல.
அந்த விளக்குக்கு கீழே சுவாமி இருக்குது, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. அந்த விளக்கை எடுக்கும்போதே உடனே சாமி கூட வந்தது, கூட வந்தது.
ஒரு
அந்த சுவாமி எடுத்து பிரசித்த பண்ணி அவங்க இன்னும் திருவிழா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
நல்லா வருஷம் வருஷம்.
சரி ஐயா. ஐயா இந்தாங்க ஐயா, எண்ணெய் ஊற்றிக்கங்க.
இப்போ இந்த கோயில் பாலாலயம் பண்ணி எத்தனை வருஷங்க ஆச்சுங்கய்யா?
3 வருஷம் ஆகுது, ஒன்றும் நடக்கல.
ம். ம்.
அதாவது அதுவும் சொல்லிட்டாரு என் கனவுல வந்து சுவாமி வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 2 பேர் வர போறாங்க.
ம். ம்.
அந்த 2 பேர் யாருன்னு தெரியாது எனக்கு.
ம். வருவாங்க.
அந்த 2 பேர் யாருன்னு தெரியாது, ஆனா வருவாங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்டு அடிபட்டு நெடிபட்டு தான் வருவாங்க. அவங்கள நீ கிட்ட வச்சு செய்துங்கன்னு சொல்லிக்கிறாரு.
ம்.
வரட்டும்.
ம். கண்ணப்ப நாயனார். சரி.
அவங்கள எப்படியே வந்து வாழ்ந்துட்டு தான் வந்துட்டாங்க.
ம்.
என்ன பண்றது? கண்டிப்பா அவங்களோட செய்வாங்கன்னு சொல்லிட்டாரு.
குழந்தைங்க அழகா செஞ்சு முகம் பாரு, என்ன அழகா இருக்கு முகம்.
உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி வேறு என்னங்க ஐயா ஆசை? எந்த மாதிரி நடந்தால், இந்த மாதிரி நடந்தால், இந்த மாதிரி ஆசை எதுனா சொல்லுங்கள்.
கண்டிப்பா இது நடக்கும்.
ஆ. ஆ.
இது நடக்காத ஒண்ணு இருக்காது.
ஆ.
எங்க தாத்தா காலத்துல இருந்தே நல்லா பெரிய திருவிழா பண்ணி
ம். பாட்டில். ம்.
நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை நானும் எவ்வளோ பார்த்துருக்கேன். நீங்க என்னன்னா நினச்சிங்க, நான் இந்த வயசு தான் இருந்திருப்பேன், இந்த வயசு தான் இருந்திருப்பேன்.
ம்.
சுவாமி அலங்காரம் பண்ணி ஆருத்ரான்னு பண்ணுவாங்க. அந்த ஆருத்ரா மார்கழி மாசத்துல ஆருத்ரா டைம்ல சுவாமி அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. ரெடியாக புறப்பட்டு ரெடியாக இருக்குது. இவங்க எல்லாம் சுவாமிங்கெல்லாம் போயிட்டாங்க, ஆகாரம் பண்ணிட்டு வரேன் இல்லை குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாங்க. நான் வந்து இங்கேயே இருக்கிறதுனால என்ன பண்ணுவேன், இங்கேயே தண்ணி காய வச்சு குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு என் பாட்டுன்னு நான் என்ன பண்ணேன், சின்னதாக இருக்கும் வயசு, கம்முன்னு பார்த்து தூங்கிட்டேன். அந்த இதுலேயே வண்டியிலேயே அந்த தெருவாச்சான்னு சொல்லுவானுங்களே, அதுலேயே படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்ட உடனே இவங்க 2 பேரும் ஆனந்தமாக இருக்கிறாங்க. சுவாமி அம்மனும் வீதி உலா போகிறதுக்கு ஆனந்தமாக இருக்கிறாங்க. இப்படி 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 முன்னும் பின்னும் ஆடுது. அப்ப எனக்கு என்ன, எனக்கு ஆஹா தூங்கினாங்க இல்லை, எவ்வளோ சந்தோஷம்
தூக்கம் தாலாட்டுற மாதிரி இருக்குது.
சந்தோஷம்.
எப்படின்னு கேளுங்க.
அம்மா
அந்த சந்தோஷத்துல எனக்கு
தாலாட்டுற.
ஆமா ஆமா.
அந்த தாலாட்டுல நம்மளும் கலந்துக்கணும்.
ஆ ஆ சின்ன குழந்தை.
அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க 2 பேரு. எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது இன்னும் எவ்வளோ எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
எவ்வளவு சந்தோஷம்.
அன்னிலேருந்து இன்னி வரலாம் அந்த சாமி எப்போ தொட போறோம். எனக்குமே வந்து உக்காந்தனாக்கா ஒரு 10 பாட்டாவது பாடிட்டு கம்முன்னு 10 பாட்டா ஏதாவது ஒன்று பாடிட்டு கம்முன்னு போயிடும். ஒரு ஒரு நாளைக்கு நானும் நினச்சிப்பேன், எந்த முதல்ல கூரை விடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓட்டி வீடு மாட்டினேன், அப்புறம் கொஞ்சம் சிமெண்ட் சீட்டு கிட்டு இப்போதான் சுவாமி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறாரோ அதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிங்கிறேன். அதனால நான் இவரையே நினச்சின்னு போகிறது, நீ எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி தான் என்னையும் ஆக்குற அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போதான் அப்படியே கட்டலான்ட்டு ஒரு வீடு எடுத்து அப்படியே எழுதி வச்சுக்கிறேன். எப்படியோ அவர் புண்ணியத்தில் கட்டிட்டு தான் ஒரு அவர் கோயிலும் நல்லா ஆகணும், என் கோயிலும் நல்லா ஆகணும். என்ன பண்ணுறது,
உங்களோட குறை சீக்கிரம் தீரணுங்க ஐயா.
ரெண்டுமே கண்டிப்பா நடக்கும் ஐயா, கவலைப்படாதீங்க. ரெண்டும் நடக்கும் ஐயா.
அது நடக்கும் கண்டிப்பா.
பெருமானோட கருணை சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும்.
அவர் வந்து மனசு வச்சுட்டார், நான் தான் சொல்லிட்டேனே
வச்சுட்டாரு, எங்களால வர வச்சுட்டாரு.
ஆ.
அவர் இந்த வருஷம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா
கண்டிப்பாங்க ஐயா. சுகமதீஸ்வரர் கருணையினால் திருவருள்னால சீக்கிரமாக இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் வெகு விரைவில் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய அகத்திய மகரிஷி பணி சார்பாக நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோங்க ஐயா.
நடக்கும், கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும்.
சிவாய சிவாய. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.